ஹலோ, நான் உங்கள் Tsr பேசுகிறேன். இப்போ cinema வில் சில கிரிட்டிக்கல் பொசிஷன் வரும். கிரிட்டிக்கல்னால் தவிர்க்க முடியாத சூழ்நிலை ஆயிரும். எப்படி இல்னஸ்க்கு ஒரு கிரிட்டிக்கல் இருக்குது, ஸ்ட்ரெஸ் இருக்கும், நிறையா கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும், மறுக்க முடியாத சில விஷயங்கள் இருக்கும். அது இப்போ ரீசெண்டாக எனக்கு நடந்த விஷயங்களை சொல்கிறேன். இப்போ ரீசெண்டாக நான் வந்து மாம்போங்கிற படத்தில், மாம்போங்கிற படம் பிரபுசாலமன் சார் படம், ஒரு கிரேட் மூவி. அதில் ஒரு 20-30 மினிட்ஸ் 20 மினிட்ஸ் கிட்டத்தட்ட வருவேன். ஒரு பெரிய ஃபாரஸ்ட் ஆஃபீஸர், நல்ல டிஃப்ரெண்ட்டான கேரக்டர், ஒரு பெக்குலியரான கேரக்டராக இருக்கும் ஆஃபீஸர். இது புக் ஆகிடுச்சு. புக் ஆனதுக்கப்புறம் ஒரு 4 டேஸ் வந்து டைம் இருந்துச்சு ஃப்ரீயாக, அவங்க சொன்ன டேட்ஸில். அப்போ ஒரு பாலக்காட்டில் அந்த ஒரு கேரளா அவர் சாருக்கு பிடிச்ச காடுகள், அது பெரிய குவாரிஸ்ம்பாங்க, ரொம்ப டேஞ்சரஸாக இடம். ஒரு 200 கிலோ மேலே, அதாவது ஒரு 500 அடியிலேருந்து குதிக்கணும். யோகி பாபு சார் குதிப்பார், ஹீரோ குதிப்பாங்க. அந்த மாதிரி ஒரு 100-200 பேர் க்ரௌடு, ஒரு 400 பேர் க்ரௌடு. ஆர்டிஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பிரபுசாலமன் சார் எப்போதுமே நியூ கமர்ஸ்க்கு நிறைய சான்ஸ் கொடுப்பார். நியூ கமர்ஸுன்னு சொல்ல முடியாது, அவர்கிட்ட நடித்தவங்களுக்கு ப்ரையாரிட்டி கொடுப்பார். ஒரு படம் 2 படம் அவர்கிட்ட நடிச்சிட்டிங்கன்னா அப்புறம் உங்களுக்கு டேட்டும் அவருடைய ஒர்க் எத்திக்ஸும் பிடிச்சதுன்னா அதை கண்டினியூ பண்ணுவார். இப்போ அவர்கிட்ட நல்லா கேரக்டர் பற்றி எனக்கு தெரியாது. அதுக்கு முன்னாடி 2 படங்களில் நான் நடிச்சிருந்தேன், கும்கி 2 அண்ட் கார்டன், 2 படத்தில் நடிச்சிருக்கேன். அவரோட ட்ரைனிங், அவர் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் டீச்சர் மாதிரி நம்மளை இது பண்ணுவார். எப்படின்னா டிசிப்ளின் மெயின்டைன் பண்ணுவார். ஆக்டிங்லேயும் அவருடைய ஒரு trending வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ அவர்கிட்ட டேட் கொடுத்தாச்சு, பாலக்காடு போயாச்சு, 4 நாள் நடித்தாச்சு. cinema வில் என்னென்னா கண்டினியூட்டிங்கிறது, இப்போ நான் என்ன கட் பண்ணால் ஒன்றும் டோட்டலி இந்த 4 நாள் கட் பண்ணோம்னா அந்த 300 பேர் 350 பேர் ப்ளஸ் ஹீரோ எக்ஸ்பென்சஸ் கிட்டத்தட்ட ஒரு 25 கூட இருக்கும். ஒரு 50 லட்ச ரூபா இல்லை 1 கோடி 1.5 கோடி எவ்வளோ தெரில. அவ்வளோ பெரிய ஹியூஜ் அமௌண்ட் வந்து பாதிக்கும். அந்த சீனை ஒரு ஆர்டிஸ்ட்டை போட்டுட்டு அந்த சீனோட ஆர்டிஸ்ட் வரலன்னா மறுபடியும் கண்டினியூட்டிங்கிற இடத்துல cinema வில் மட்டும் நிறைய பாதிப்புகள் வரும். அதனால தான் cinema வில் நியூ கமர்ஸ்க்கு வந்து கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த வேல்யூஸ் தெரியாது, டெடிக்கேஷன் தெரியாது, அர்ப்பணிப்பு தெரியாது. அந்த எல்லா ஜாப் மூலம் நினச்சிருவாங்க. cinema அப்படி கிடையாது. cinema வில் கண்டினியூட்டிங்கும் போது ஆர்டிஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப டெடிக்கேஷன் வேணும். எனக்கு தெரிஞ்சு 200 கோடி சம்பளம் வாங்க வேண்டிய நடிகர்கள்லாம் 2 கோடி கூட வாங்காமல் இருக்காங்க. ஏன்னா ஃபவுண்டேஷன் ஸ்ட்ராங்காக இருக்கும். 200 குரோருக்கு ஃபவுண்டேஷன் போட்டிருப்பாங்க. ஆனால் இன்றைக்கி 2-3 கோடி ரூபா கூட நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்ன காரணம்னா cinema வில் டெடிக்கேஷன், அப்புறம் கொஞ்சம் எக்கனாமிக் கண்டிஷனும் நல்லா இருக்கணும், பேக்ரவுண்ட் நல்லா இருக்கணும் ஜெயிக்கிற வரலையும். இன்றைக்கி ஒரு லீடிங் ஹீரோன்னா 150 கோடி 200 கோடி வாங்குறாங்க இல்லையா? அவங்க லெவலுக்கு வாங்குறவங்க வளர்றவங்க வளர்ந்ததுக்கப்புறம் நீங்கள் டேட்ஸ் மாற்றிக்கலாம், உங்கள் கம்ஃபர்ட் ஜோனில் கூட பண்ணலாம் ஷூட்டிங்கு. வளரும் போதே பண்ண முடியுமானா ரொம்ப நெவர். உங்கள் டேட்ஸ் வந்து மேக்ஸிமம் வந்து ஹெல்த்து ரொம்ப ரொம்ப டேமேஜ் ஹெல்த் ஆகிருக்கணும். ஹாஸ்பிட்டல் அட்மிஷன் ஆகிருக்கணும். கிரிட்டிக்கல், அதாவது செயல்படாத நிலைமைக்கு இருந்தால் தான் cinema வில் அக்செப்ட் பண்ணுவாங்க. இல்லைன்னா மெஜாரிட்டியாக உங்களை மானிட்டரிங் பண்ணிடுவாங்க. நீங்கள் ஒன்லி ஹாஸ்பிட்டலைஸ்டாக இல்லை பர்சனலாக என்னென்னு பெரிய ஒரு மானிட்டரிங் பண்ணி ஒரு சின்ன உலகம் அது. ஆனால் மானிட்டரிங்கிறது ரொம்ப ஈஸி. ஸோ அந்த மாதிரி ஒரு மானிட்டரிங் பண்ணும்போது கண்டுபிடிச்சிருவாங்க. இது என்னென்னா மேனேஜருக்குள்ளே ஒரு டீம் ஒர்க்காக இருக்கும். ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷனில் எனக்கு அந்த படம் கிடச்சிது. அது செகண்ட் ஷெட்யூல் வர்றதுக்கு ஒரு எப்போதுமே பெரிய படங்கள்லாம் ஷெட்யூல் வந்து ஒரு 90 டேஸ் தான் ஷூட் இருக்கும். பட் ஒரு 6 மந்த் ஆயிடும். ஏன்னா அவங்க லொக்கேஷன் எடுத்து மேட்ச் பண்ணி கிரவுண்ட் ஒர்க்கு பெரிய லெவலில் இருக்கும். ஒரு படம் முடியறதுக்கு 2 வருஷம் கூட ஆகலாம், மினிமம் 1 இயர் ஆகலாம், மேக்ஸிமம் 5 வருஷம் கூட ஆகலாம். எக்கனாமிக் கண்டிஷன் மெஜாரிட்டி படங்கள் வந்து லேட்டாகிறது எதுனால தான் எக்கனாமிக், அந்த பட்ஜெட் இல்லாமல் ஆரம்பிச்சிருவாங்க. அப்புறம் ஃபைனான்சியருக்கு போட்டு காமிச்சு ஃபைனான்சியர் ஒரு பர்டிகுலர் ஸ்டேஜ் ஒன்று தான் அந்த படத்துக்கு கொடுப்பாங்க பணம். அது பெரிய ஸ்டோரி. இப்போ அந்த கால் ஷீட்டுங்கும் போது அந்த கால் ஷீட்டை பற்றி சொல்கிறேன். அவர்கிட்ட கொடுத்தாச்சு. மறுபடியும் அவர் செகண்ட் ஷெட்யூல் ஆரம்பிக்கிற நேரத்தில் ஷெட்டு போட்டுக்கிட்டு இருக்காங்க பூந்தமல்லியில். ஷெட்டு மறுபடியும் அது பெரிய அமௌண்ட்டு, ஒரு 4 நாள் தேவைப்படுது. ஃபஸ்ட்டு 4 நாளுங்கும்போது கம்ஃபர்ட் ஜோனில் முடிச்சிட்டேன். செகண்ட் 4 நாள் கண்டினியூட்டிக்கு வந்து டைரக்டரை பொறுத்தவரையிலையும் அவர் வந்து பிரபு சாலமனை பொறுத்தவரையிலையும் ஆர்டிஸ்ட் இல்லைன்னா அவர் கதையை ஸ்கிரிப்டே மாற்றக்கூடிய மனிதர். அது எனக்கு தெரியும். நம்ம இல்லைன்னா கூட மாற்றுவார். பட் எனக்கு அந்த வளர்ச்சி நேரத்தில் இந்த மாதிரி ஒரு சில படங்கள் டெடிக்கேஷன் டைரக்டர்கிட்ட பண்ணணும். ஒரு மைல்கல், அது சொல்லுவாங்க மைல்கல் அப்படிங்கிற மாதிரி ஒரு எல்லை கோடு மாதிரி அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு ஒரு படம் மாம்பழம். அப்போ வந்து திடீர்னு ஆஃபீஸ் வந்து புக் ஆகிடுச்சு. ஆஃபீஸுங்கிறது நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு 20 இன்ஃப்ளூயன்சர், யூடியூபர், இன்ஃப்ளூயன்சர், ஒரு சில ஆர்டிஸ்ட்டு ப்ளஸ் நான் வச்சு சின்ன லெவலில் ஹிட்டு டைரக்டர், ஹார்ட் பீட்டோட டைரக்டர். நான் ஏற்கனவே சீரீஸ் 2-3 பண்ணியிருக்கேன், நான் 20 பண்ணியிருக்கேன். நான் பெரிய பிராண்ட் வந்து அயலி அண்ட் மினிமம் ஒரு சீரியல் வந்து பிராண்டிங் கொடுத்துருக்கு. இப்போ இந்த ஹிட்டு மூவி டைரக்டரில் என்னுடைய அயலி டீமில் உள்ளவங்களாம் ஒரு சில பேர் போய் சக்ஸஸ்ஃபுல் பண்ணியிருக்காங்க. அப்போ அதுவும் அந்த நேரத்தில் வருது. வந்த உடனே என்னடா ப்ரே பண்ணிக்கிட்டு ரெண்டில் எதுவுமே ஒன்றுக்காவது திருப்திப்படுத்தணும்னு பார்த்தேன். ரெண்டு இடத்துல ஒர்க் பண்ண முடியாது cinema வில். அதான் ரெண்டு இடத்துல நீங்கள் டூப் போட்டு ஒர்க் பண்ணலாம். டூப்பு போடணும்னா அந்த டூப்பை வந்து டைரக்டர் மேட்ச் பண்ணி எடுக்கணும். இப்போ எனக்கு டூப் இன்னும் கண்டுபிடிக்கல. அது பெரிய வளர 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 என் சம்பளத்தை விட டூப்பில் 10ல் ஒரு பங்கு இருக்கணும். அப்போ தான் நமக்கு டூப் பார்ப்பாங்க. அப்போ யோகி பாபு டூப் போட்டாச்சு. நமக்கு இன்னும் ஒரு 4 நாள் இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ஒரே கிரிட்டிக்கல். அப்போ ஆஃபீஸில் டூப் போட முடியாது, ஏன்னா அது கார்ப்பரேட் சேனல், ஹிட்டு வெப்சீரிஸு, எல்லோரும் எதிர்பார்க்குறாங்க. எனக்கு இவ்வளோ பெரிய கேரக்டர். பொதுவாக தாசில்தார்னு எடுத்தால் 2 நாள் 3 நாள், கும்பகோணத்தில் ஒரு நாள், கோயம்புத்தூரில் 2 நாள், திருச்சியில் ஒரு நாள், ராமேஸ்வரத்தில் ஒரு நாள், கேரளாவில் ஒரு நாள், இப்படி தான் வரும். அந்த கெசட்டட் ஆஃபீஸர் அண்ட் ஆஃபீஸியர் பச்சைகளை கையெழுத்து போடுறவங்களாம் கேரக்டர்ஸ்லாம் அப்படி தான் வரும். இப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு 100 நாள் 120 நாள் வரக்கூடிய கேரக்டர் இது. அப்போ என்னை நம்பி டைரக்டர் வந்து வாக்கு கொடுத்துட்டார் சேனலுக்கு. ஆனால் என்னால் வர முடியல. ஏன்னா அங்கேயும் பண்ணணும் இங்கேயும் பண்ணணும், ரெண்டு பக்கம் பண்ணவே முடியவே முடியாது, ரெண்டு பக்கம் பண்ணவே முடியாது. ஏன்னா டூப் போட்டு எடுக்கிறது சேனல்லாம் எடுக்க விட மாட்டாங்க.
அந்த மாதிரி கிரிட்டிக்கல் சுச்சுவேஷனில் மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. எங்கே அந்த நவம்பர் டிசம்பரில் மழை பிச்சு உதறிடுச்சு. ஸோ மழையினால் இந்த செட்டு ஒர்க்கு பண்ணாங்க இல்லையா மாம்போது, அது ஆட்டோமேட்டிக்கலி தள்ளி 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 போயிடுச்சு. ஸோ அது தள்ளி தள்ளி போனதுனால எனக்கு ஆஃபீஸோட ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு ஷெட்யூலோட கம்ப்ளீட் டைம் பேக்கேஜ் கம்ப்ளீட் பண்ண முடிஞ்சுது ஆஃபீஸோட. இன்றைக்கி அது 15, 20, 30 எவ்வளோ 20 எபிசோடு ரிலீஸ் ஆகி பிரம்மாண்டமாக ஓடிக்கிட்டு இருக்கு தேட்டரில். பட் அதுக்கு காரணம் என்னென்னா, நான் நல்லா சொல்லுவேன், மழை தான். ஸோ ஒரு மழையினால் ஒரு படம் எனக்கு ஜெயிக்குதுன்னா அது வந்து ஆஃபீஸ். மழை பெஞ்சா ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஷூட்டிங் கேன்சல் ஆகிடும். ஆனால் சேனலில் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க செட்டு ஆஃபீஸெல்லாம் 2 கோடி 3 கோடி பெரிய லெவலில் செட்டு போட்டு பிரம்மாண்டமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ மேனேஜ் பண்ணி மேனேஜ் பண்ணி, ஏன்னா மாற்ற மாட்டாங்க, நமக்கு மெஜாரிட்டி மாற்ற மாட்டாங்க. அப்படியே மாற்றணும்னு நினச்சாங்கன்னா கேரக்டர் தூக்கிடுவாங்க. அந்த கேரக்டர் வரலையா கேரக்டர் தூக்கிடுவாங்க ஸ்கிரிப்டில். ஸோ இந்த மாதிரி ஒரு கிரிட்டிக்கல் சுச்சுவேஷனில் மழை வந்ததுனால அந்த ஆஃபீஸோட ஸ்டார்டிங் ப்ரோக்ராம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக ஸ்டக்கில் இல்லாமல் முடிச்சிட்டேன். முடிச்சு இன்றைக்கி ரிலீஸ் ஆகி சக்ஸரமாக போய்கிட்டு இருக்குது. பட் அந்த பிரம்மசாமி சாருடைய படமும் அந்த 4 டேஸ்க்கு அப்புறம் ஒரு 8 டேஸ் கழிச்சு வந்துச்சு. மழை நின்றுச்சு. வந்தவுடனே அதுவும் 4 நாள் சக்ஸஸ் பண்ணி கொடுத்துட்டேன். அதே மாதிரி நிறைய படங்கள் இப்போ இந்த மழையினால், மழைன்னு சொல்ல முடியாது, இப்போ மழை வெயில் பனி எல்லாம் கலந்த செலவை. ஸோ இப்போ வந்து டேட் பிரச்சனை இல்லை. இப்போ ஒரு படம் நடிக்கிறதுனா ப்ரீ பிளானாக சேனலில் கேட்டுக்குவோம், அவங்க ஓகே சொன்னால் தான் அடுத்து போவோம். ஸோ இந்த ஆசை முடிஞ்சுது. எப்படின்னா ஒரே நேரத்தில் 4 படம் 5 படம் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு trending வந்து இப்போ கிடையாது. இன்றைக்கி சொல்லுவாங்க கால் ஷீட்டு வந்து ஒரு நாளைக்கு 4 படம் 5 படம், இப்போ பண்ண முடியாது. ஸோ எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த கால் ஷீட் பிரச்சனை, டேட்ஸ் பிரச்சனையினால இழுக்க வேண்டிய படம், இழக்க வேண்டிய படங்களை எந்த வித ரெக்கமெண்டேஷன் இல்லாமல், எந்த வித இரிட்டேட் இல்லாமல், எந்த வித பாதிப்பு இல்லாமல் ஆஃபீஸு சக்ஸஸ்ஸு, அதுக்கப்புறம் உள்ள படமும் சக்ஸஸ். ஸோ இந்த ரெண்டு சக்ஸஸையும் பண்ணினேன். இப்போ என்னன்னா, இந்த மூக்குத்தி அம்மன் 2 அதே மாதிரி இப்போ டேட் பிரச்சனை. அது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக. ஏன்னா நடிகராகி ஹீரோ அல்லது காமெடியன் அது பெரிய கேரக்டர் வர்ற வரலையும் நீங்கள் அப்கிரேட் பண்ணி தான் ஆகணும். அதுக்கான விலை வந்து நீங்கள் கொடுத்து தான் ஆகணும். ஸோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்தால் ஒன்றும் மேனேஜர் அக்செப்ட் பண்ணி பண்ணணும், இல்லை நம்ம படத்தை ஒன்றை கேன்சல் பண்ணணும். இப்படி ரெண்டுமே சக்ஸஸ் பண்ணுறதுங்கிறது பிராப்தம். இப்போ எனக்கு மாம்பவும் சக்ஸஸ்ஸு, ஆஃபீஸும் சக்ஸஸ். ஒன்று ஓடிக்கிட்டு இருக்குது, ஒன்று ப்ராசஸில் இருக்குது. ஸோ அந்த ஷூட்டிங்கில் ஒரே நேரத்தில் 5 படம் 6 படம் ஓடும். அது how to manage you and not your manager. யாராவது ஒருத்தர் அதை வந்து அப்சர்வ் பண்ணி கரெக்ட் பண்ணி அதுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிங்கன்னா நம்மளும் எல்லா படமும் நடிக்கலாம், எந்த ஆர்டிஸ்ட்டுக்கும் டேட் விடாமல் கொடுத்துக்கலாம். ஸோ யூனிட்டிங்கிறது நமக்கு ரொம்ப முக்கியம். Thank you. சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.